அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஸோ அதுக்கு அரங்கம் நிறைந்த ஒரு கைத்தட்டல் கொடுத்து RK அன்பு செல்வன் சாருக்கு மரியாதையை நம்ம செலுத்திடுவோம். ஸோ முதலாவதாக கொஞ்சம் எல்லாருமே சைலண்ட் ஆர்டரா தான் வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து சங்கத்தோட நிர்வாகிகளுக்கான விருது தான் நம்ம கொடுக்க போறோம். ஸோ அடுத்தது வந்து சிறந்த சார் ப்ளீஸ் ஸ்டேஜ் ஓவர்லாப் பண்ணாதீங்க, ஆல்ரெடி லேட் ஆயிட்டு இருக்கு.
மேடை கலைக்கின்றோம். மகேந்திரன், சந்தானம்,
வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு ஓம் நமச்சிவாய. எல்லாரும் ஜெயிக்கணும். ஆஃப் பண்ணிடுவாங்க அப்புறம். ஓகே ஓகே ராஜான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவங்க பேர் தேவி, சிறந்த பத்திரிகையாளர், சிறந்த வாய்ஸ், நல்லா அருமையாக பேசி அனுப்புவாங்க. வாங்கி விட்டீர்களா வாங்கி விட்டீர்களாங்கிற மாதிரி பேசுவாங்க, நல்லா இருக்கும். நமக்கு ஒன்று அனுப்பிச்சாங்க, அதனால் அது போட முடியல. காரணம் என்ன, எல்லா சேனல்லையும் ஒரு 2000 3000 கட்ட பரவாயில்ல, 10,000 10,000 கட்டினா நானே சிறுபட தயாரிப்பாளர் சங்கம். அதனால் மீண்டும் நம்மளுடைய தேவி அவர்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் இந்த பிரசாதத்தில் எந்த ஒரு நிகழ்ச்சி தான் நீங்கள் கலந்துக்கணுங்கிறத என்னோட மனப்பூர்வமாக வாழ்த்துக்கிறேன்.
சிறந்த ஒப்பனை
பெரிய லிஸ்ட் சார் இது சங்கத்தோட நிர்வாகிகளுக்கான விருது. ஸோ ஸ்டேஜ்ல இருந்து ஒவ்வொருத்தவங்களா கீழே இறங்கிடுங்க.
சங்க நிர்வாகிகள் தயவுசெய்து மேடைக்கு வாங்க. உறுப்பினர்களும் தயவுசெய்து மேடைக்கு வாங்க.
சார் நேம் லிஸ்ட்ல இங்க அனௌன்ஸ் பண்ணல சார். மோகன், சாரங்கபாணி, ஐயப்பசாமி, பாஸ்கரன் பண்ணாதீங்க வித்தவுட் எனி டிலே. அனில்குமார், மோகன், சென்சார் பண்ணவங்க மட்டும். மோகன், ஹரிஹரன், சரவணி. ஸோ வந்து இருக்கீங்களா மட்டும் அவைலபிள் மட்டும் வந்துடுங்க. Sorry for this inconvenience. Uppara Kadayalu.
நரசிம்மாலு, மோகிலி நேம் காதுல வாங்கிக்கோங்க. யாரெல்லாம் இங்க இருக்கீங்களோ அவங்க. சிவராமன், ஜீவா, ராஜேந்திர குமார், டிடி சௌசா ராஜ், முகமது அசாருதீன். ப்ளீஸ், ரொம்ப லேட் ஆயிருக்காது.
என்ன காரணம்னா உண்மையை பேசணும்ல, போய் பேசக்கூடாதுல்ல. இவர் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து எல்லாரையும் ஒரு சப்போர்ட் பண்ணி விட ஏன் இன்னைக்கு அவர் சொன்னார், சார் இருக்கிறதுலே டேரக்டர் தான் சார் கஷ்டப்படுறான், அவங்க தான் சார் போல வீக்காக இருக்கும் அப்படின்னு ஒரு மனம் யோசிச்சுட்டு சரி போய் 2500 ரூபா குறைச்சிருவோம், 7000 ரூபா போட சொன்னோன்னே வாங்கிட்டாரு. அப்போ அதனால தான் நான் அதை வந்து அரவிந்த் சாருக்கு தான் சொல்கிறேன், நீ தமிழ்நாட்டில் வந்து ஒரு 5 லட்சம் பேர் சேர்ந்தா கூட 2500 ரூபா மிச்சம்னா யோசிச்சு பாருங்க. நன்றி நன்றி நன்றி. அவங்க மனைவி 2 பேருமே தங்கம், காசுலையும் சரி பணத்துலையும் சரி அள்ளி அள்ளி கொடுப்பாங்க, ஆனால் யோசிச்சு கொடுப்பாங்க. ஆமாம்.
பேராட்சி பாண்டியன் மேடைக்கு வாங்க. சூப்பர் கொச்சி சித்திக் அவர்களுக்கு திரு RK அன்பு அண்ணன் அவர்கள். மணிகண்டன் அடுத்ததாக பாலா அவர்கள்.
சிறந்த பிஆர்ஓக்கான விருதை தொண்டன் பாலா அவர்கள் கொடுக்குறோம். அடுத்ததுமா சரியா போல எனக்கே படிக்க வாயில வரல. மன்சிகா அமித்குமார் அவர்களுக்கு சிறந்த பாடல்கள் விருது கொடுக்குறோம். இவங்க பொண்ணு நல்லா பாடும், யூஸ் பண்ணிங்க, காசே வாங்க மாட்டாரு, தயவுசெய்து நல்லா பாடுவாங்க. நன்றி நன்றி.
பெல்லாரி நாகா,
தேனி தானே? தேனி மாவட்டம் MRK பேர். இவர் போட்டா மன்னன், நடிகர்ல சிங்கம், பேச்சில் தங்கம், மொத்தத்தில் இவர் ஒரு பெரிய நடிகர், நல்லபடியாக வரணும்.
பெல்லாரி நாகா PRO
நன்றி. உன் பேரு?
Bellary Naga, Bellary Naga.
சிறந்த தயாரிப்பாளர். முந்தா நாள் தான் எங்கள் சங்கத்தில் சேர்ந்தார். இன்னைக்கு சிறந்த ஒரு பிஆர்ஓ கொடுக்குறேன்னா இதுதான் அவருக்கு ஒரு வெற்றி, இதுதான் அவர் ஜெயிக்கணும். அதுதான் ஏன் சொல்லுன்னா இவர் வந்து ஜெயிக்கணும். அப்போ இந்த அவார்டு கொடுத்தா அவர் பெரிய அளவில் ஒவ்வொரு நாளும் வீட்டில் பார்க்கும்போது ஒய்ஃபு சார் பாத்தியா கொடுத்துருக்காங்க பாத்தியா எவ்வளோ பேச அந்த ஜெயிப்பேன் அப்படின்னு கொடுப்பாங்க. அதனால கண்டிப்பாக ஜெயிக்கணும். நன்றி.
அடுத்ததாக சிறந்த நடிகர்
சொல்ல முடியாது, நிறைய வந்து ஏமாற்றிட்டு போகிறாங்க. அதெல்லாம் ஏமாற்ற விடாம தான் நாங்களே தனியாக ஒரு பிஆர்ஓ சங்கத்தை உருவாக்கி எங்களுக்கு குறைஞ்ச பட்சம் பண்ணது நான் சொல்கிறத வாங்கன்னு சொல்லி பண்ணியிருக்கேன். அதனால் இந்த நேரடியாகவே எல்லாரையும் வச்சு சொல்கிறேன், எங்கள் பிஆர்ஓ யாரும் ஏமாற்ற மாட்டேங்குது, அந்த வழியை சொல்கிறேன். நன்றி. நல்ல மனிதர். எங்கள் குரூப்பில் போட்டால் நான் நிறைய லைக் பண்ணுவேன். எல்லாமே முயற்சி தான், இன்னும் சக்ஸஸ் ஆகலை. கூடிய சீக்கிரம் இவர் ஆகணும். காரணம் என்னன்னு கேட்டால், ஒரு நாள் வீடியோ போட்டிருந்தாரு, சார் நம்ம சங்கத்தில் யாருமே நடிக்க கூப்பிடல சார். நான் சொன்னேன் வெயிட் பண்ணு, ஏன்னா அவங்களே இன்னும் ஒழுங்காக படம் எடுக்கிறதுக்கு உள்ள வாய்ப்பு கொண்டு வரல, நீ கண்டிப்பாக சேர சொன்னேன். இந்த வருஷம் நீ என் கையால் அவார்டு வாங்கியிருக்க, இந்த வருஷம் சிறந்த நடிகர் விருது வாங்கிறேன், அடுத்து ஜெயிப்போம். நல்லா பார்த்து சேர்ந்தவர் மர்ம யோகி மர்ம சித்தர் அவர்களுக்கு சிறந்த டேட்டா விருது. படம் முக்கால்வாசி முடிச்சிட்டாரு. நான் அடுத்த மாதம் எப்படி பணத்தை போட்டு எடுத்து ரிலீஸ் பண்ணுவார், நான் பார்த்துக்கிறேன்.
எடிட்டர், டைரக்டர் மூணுமே திறமை இருக்கு. இந்த பண்ணின அத்தனை பேனரு இந்த இன்னைக்கு பிரசாதத்தில் இருக்கிறது இன்னைக்கு உலகம் முழுக்க போற டிசைன் வந்து தம்பி சிவா தான். இவர் என்னுடைய மாவட்ட திருவாரூர் சேர்ந்தவரே. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து இன்னைக்கு எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்து இன்னைக்கு அத்தனை ஏவி இப்போ பார்த்தீங்களா டிவியில் நான் பட்ட கஷ்டத்தெல்லாம் இவர் தான் எடிட்டிங் பண்ணி அனுப்பிச்சாரு. எல்லாமே இவர் தான் பண்ணார். இவர் ஒரு சிறந்த ஒரு டைரக்டராக வருவார், எடிட்டராக வருவார், டிசைனாக வருவார். எல்லா சப்போர்ட்டும் ஒரே இதில் மூணு மாங்காய், ஒரே கல்லில் 3 மாங்காய் அடிக்கலாம். ஏன்னா ஒரு 3 திறமை இருக்கு, யூஸ் பண்ணிங்க. ஆமாம், நீங்கள் பணமே கொடுக்க பணம் எடுத்தால் எடுக்க முடியாது. பண்ணி கொடுக்கறது நம்ம சங்கத்துக்கு ஒரு நல்ல ஒரு மனிதர்னா பூபதி. காரணம் என்னன்னு கேட்டால் கரெக்டாக 10 நாளில் சென்சார் பண்ணி ப்ரொடியூசர் அலைய விடாமல் எல்லாமே நேரடியாக போய் வாங்கிட்டு வந்து படம் பார்க்க மட்டும்தான் கூட்டு போவாப்புல, உடனே கையெழுத்து போட்டு வாங்கி கொடுத்துறாப்புல. அதனால இவர் பேர் பூபதி, சிறந்த சென்சார் எனக்கு. அது சிறந்த கோஆர்டினேட்டாக இந்த எங்கள் சங்க சார்பாக அவரை மனப்பூர்வம் வாழ்த்துறோம். சென்சார் பண்ணி ஏமா பிடிச்சிருந்தா தெளிவாக உண்மையை சொல்லி எல்லாத்தையும் இது சம்பளம் கூட சொல்லி பண்ணுவார். இவர் சிறந்த கேமரா மகேஷை கொடுக்குறோம், இவரும் யூஸ் பண்ணிங்க. சும்மா பேருக்கெல்லாம் உட்காந்து வேடிக்கை போட கை தட்டுங்க.
மகேசன் பாருங்க அண்ணா, மகேசன் பாருங்க.
போட்ட போடக்கூடாது, நல்லபடியாக நடிக்கிறது மட்டுமே வரணும். நன்றி நன்றி நன்றி. முடிக்க போறாரு இவர். மீன் நல்ல ஒரு வெற்றி படத்தோட எங்கள் ஓட்டில் கொடுக்கணும். என்னோட மனப்பூர்வ வாழ்த்துக்கள்.
சிறந்த ஒப்பனையாளர் திரு.
டைம் ஆச்சு, கம்ப்ளைண்ட் பண்ணுவார். அதுக்கப்புறம் நான் போன வைக்கிறதுல போதும் போதும் ஆயிரும். பேர் மணிமாற அங்க பணம் கொடுக்கல என்ன சொல்லுவாங்கல்ல, இங்க அடிச்சு அங்க வலிக்க முடியாது. அவன் பணம் கொடுக்கல என்னட்டு வந்து சொல்லுவாரு. நான் போன் பண்ணி திட்டி கிட்டி வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கேன். ஆனால் சிறந்த கண் மாஸ்டர் அவர்களுக்கு இந்த விருதை மனப்பூர்வமாக கொடுக்குற முடியும். இந்த கொடுக்குறேன். இவங்களே சொல்லணும்.
அடுத்த சிறந்த ப்ரொமோஷன் அட்வர்டைஸ்மெண்ட் திரு சைத்தன்யா அவர்களை மேலே.
நல்ல நல்ல இப்போ இங்கே வேற பேசிக்கல. ஆமாம், நேற்று நல்ல மேக்கப் மேனு கரெக்டாக வேலை செய்வாங்க. ஏதாவது ஒன்றா கோச்சிட்டு போயிடுவாங்க. அதனால் இனிமேல் உங்கள் கோச்சிக்க கூடாது. காரணம் என்னன்னு கேட்டால் டக்குன்னு ஏதாவது சொல்லுன்னு வந்துடுவாங்க. அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி வந்துடுவாங்க, நீங்கள் ஏமா வந்தீங்கம்மா? இல்லை சார் எனக்கு சரியான போல. இல்லைம்மா நம்ம தொழிலுக்கு வந்துட்டா அந்த பிடிச்ச காப்பாற்ற சொல்லுவேன். சரி சார் சொன்னிச்சு. அதெல்லாம் உண்மையாக பேசணும்ல, எல்லாரையும் பேச விட்டு. அதனால் நல்ல மேக்கப் மேனுங்களா வாழ்க்கையில் ஜெயிக்கணும் தவிர மனம் நோகக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். நன்றி. இல்லை இருக்கிறார்கள். இவர் வந்து தந்தி விளம்பரம் 8 லட்ச ரூபா நமக்கு தந்தி விளம்பரம் ஃப்ரீயாக கொடுக்குது இல்லை. எப்படி சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்க சொல்ற மாதிரி நமக்கு சாமியாரே தந்தி, திருத்தந்தி. அதுதான் இன்னைக்கு என் சங்கம் இல்லை, இருக்கிற 9 சங்கத்தையும் இன்னைக்கு வாழ வச்சு, அது ரஜினியா இருந்தாலும் சரி, கமலா இருந்தாலும் சரி, விஜயகாந்த் இருந்தாலும் சரி, அஜித்தா இருந்தாலும் சரி, சூர்யா இருந்தாலும் சரி, சிம்பா இருந்தாலும் சரி, தனுஷா இருந்தாலும் சரி, சிவகார்த்திகேயன் இருந்தாலும் சரி, விஜய் சேதுபதி எல்லாருக்குமே தினத்தந்திங்கிற ஒரு பத்திரிக்கை சங்கத்தை வாழ வச்சிட்டு இருக்கு. ஆனால் அதுக்குன்னு ஒவ்வொருத்தர் ஏமாற்றி 10,000 5,000 வாங்கி ஏமாந்து இன்னும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் வேணாங்கிறதுக்காக என்னோட சங்கத்தில் தந்திக்கு வெறும் 5,000 ரூபா மட்டும் வாங்கிட்டு வேலை செய்யணும்னு ஒத்துக்கிட்டு இன்னைக்கு எல்லா விளம்பரமும் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பேனர்லாம் எனக்கு வந்து போட்டு கொடுத்த இவர் தான் டிசைன் அவரே போட்டு கொடுத்தாரு. நல்லபடியாக யூஸ் பண்ணிங்க. எந்த சொல்லி என்னை மீறி ஒரு தவறு பண்ண மாட்டாங்க. தான் உங்களுக்கு அமிச்சு அவருக்கு சிறந்த அவார்டை கொடுக்குறேன். நல்ல படம் கட்டினால புடவையோட வா நான் பார்த்து சொன்னார். படம் ஜெயிக்கணும், நம்ம ஓட்டி ரிலீஸ் பண்ணி அவருக்கு போட்ட காசை எடுத்து கொடுக்கணும். நன்றி. எடுத்துட்டீங்க, அதை அழகாக போட்டு கொடுத்தா எல்லாரும் சேர்ந்து நோண்டிங்கன்னா என்ன அர்த்தம்?
அடுத்ததாக சிறந்த நடன இயக்குநருக்கான விருது மாஸ்டர் மாரி அவர்களை மேடை கலக்கின்றோம்.
நிறைய படம் பண்ணி புடிச்சது நல்லா சொல்கிறாங்க, பாட்டு நல்லா இருக்கிறாங்க. அவர் எங்களுடைய சங்க சார்பாக மனமரமாக கொடுக்குறேன். நேரம் இல்லை, நான் பேசுறது எல்லாம் நான் திட்டுறாங்க. தயவுசெய்து எங்கள் சார்ந்த சார்பாக இவர் படத்தை அள்ளி இறக்கலாம். நெய்வேலி ஒரு பெரிய புடிச்சரு, நல்ல கதை இருந்தால் அவர் கரெக்ட் பண்ணி படம் பண்ணுங்க, நான் சப்போர்ட் பண்ணுறேன். எப்படியா இவர் கதை பிடிக்கணும், அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஓகே ரைட், பிடிங்க. பணம் நிறைய வச்சிருக்காரு, சட்னி அவுக்க மாட்டாரு. ஆனால் நீ கதையை சொல்லிங்கன்னா அவுத்துருவாரு. Thank you.
அடுத்ததாக சிறந்த காஸ்டியூம் டிசைனர் லக்ஷ்மண் அவர்களுக்கு.
அதெல்லாம் தாண்டி எங்கள் ஆஃபீஸ் வந்து இருந்து இன்னைக்கு நேற்று அவார்டு வாங்குறாருன்னா அது அந்த இறைவனுடைய சபரி ஐயப்பனும் அந்த ரூபன் தான் நிற்கிறாங்க. அடுத்த படம் கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படின்னா நான் சப்போர்ட் பண்ணுவேன். ரொம்ப நன்றி ராஜா. விடாத முயற்சி, விஸ்வரூப வெற்றிங்கிற மாதிரி இவரோட உழைப்பு வந்து இன்றைக்கும் ஒரு எங்கேயோ வேலை செஞ்சுட்டு கோயம்புத்தூர் ஏதாவது பண்ணியிருக்காரு. இவர் தயாரிப்பு இல்லாமல் நம்ம சங்கத்தில் என்ன எனக்கு மேனேஜர் கார்டு மட்டும் போட்டு சொல்லி சின்ன சின்ன படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இவர் மிகப்பெரிய ஒரு தயாரிப்பாளர் வரணும். அப்படி இல்லைன்னா மேனேஜராக நானாக தான் சப்போர்ட் பண்ணி இவருக்கு ஒரு படத்தை கொடுக்கணும். நன்றி. எனக்கு ஒவ்வொரு நடிகையும் என்னுடைய ஆஃபீஸுக்கு வரும்போதெல்லாம் லட்சுமணன் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, என்னுடைய போட்டோ பதிச்சு வாழ்க்கையில் கொடுத்தாப்புல. எப்படியாவது படம்
அடுத்ததாக மேனேஜர் தங்கவேல் அவர்களுக்கு.
சண்டை போட்டு காசு கேட்க மாட்டார், யார்ட்டையும் சண்டை போட்டு கேட்க மாட்டார். கொடுக்கலன்னா நேராக ஆஃபீஸ் வந்து சொல்லுவார். அப்புறம் ஃபோன் பண்ணி அவங்களே ஜிபே பண்ணிடுவாங்க. அதனால் இவர் நல்ல மேனேஜர் யூஸ் பண்ணிங்க. நாராயண அமைதி, நிதானம், நேர்மை, உண்மை, உழைப்போடு வேலை செய்வார் நம்ம சங்கத்தில். இதை எனக்கு அறிமுகப்படுத்த செந்தில் நம்மளுடைய நிர்வாகி செக்ரட்டரி. அதனால் அவர் நம்பிக்கை நட்சத்திரம் வேலை செய்வார். இவரையும் நல்லபடியாக யூஸ் பண்ணுங்கள். யாரும் இல்லை நானே மைக்கில் போய் சொல்லிக்கிறேன். எங்களோட சங்க சார்பாக நன்றி தெரிஞ்சுக்கிறேன். விஜயராம் விஜயராம் வாழ்க. அப்புறம் நாங்கள் வீரபாபுன்னு வச்சுட்டோம். என்ன காரணம்னா வி ரா பாபு ரா, அந்த ரா டிஆர் பேசுனதை கேட்டுப்பாரு நினைக்கிறேன். அந்த ரா யார் இருந்தாலும் ஜெயிப்பாங்க. அதனால் இந்த வருஷம் எங்களுடைய சங்கத்துக்கு மிகப்பெரிய எப்படி சொல்றது, இயக்குனர் சங்கம் சின்ன சங்கத்துக்குலாம் எங்களுக்கு இவர் தான் எல்லாம் பண்ணி எங்களுக்கு சங்கத்தை பதிவு பண்ணி கொடுத்தாரு. எங்கள் சங்கத்து சார்பாக எங்களோட மனபுறம் வாழ்த்தி அவர் இந்த வருஷம் சிறந்த டைரக்டருக்கான விருது என் கையால் வாங்கணும், சிறந்த ஒரு தயாரிப்பாளர் வரணும்னு என் மனப்பூர்வம் வாழ்த்துறேன்.
அப்படியே தான் இருக்காருன்னா என்ன காரணம்? அவருடைய முயற்சி, எந்த கெட்ட பழக்கம் கிடையாது. அதனால தான் உயிரோடு இருக்காருன்னா எப்பயோ போய் சேர்ந்துருப்பார். விற்கிற சாராயத்துக்கு ஒயின் ஷாப்பெல்லாம் எப்பயோ போய் சேர்ந்துருப்பார். எந்த பழக்கம் இல்லாதனால இன்றைக்கி என்ன வயசு இப்போ உண்மையான வயசு எத்தனை? 65 வயசு வரைக்கும் பாருங்க எப்படி இருக்காரு, சும்மா கம்பீரமாக. அதனால எங்களோட சங்க சார்பாக இந்த வருஷம் எப்படியாவது படம் பண்ணணும், இல்லைன்னா இவருக்காக நான் எப்படியாவது என்னோட RK சினிமாவில் ஒரு அமௌண்ட்டை போட்டு படம் செய்யணும்னு என்னோட மனப்பூர்வம் வாழ்த்துறேன்.
அடுத்ததாக ஆர்ட் டைரக்டர் சிவராஜ் அவர்களை மேடை கலக்கின்றோம்.
நான் வந்து ஃபோன் பண்ணி வாங்கி கொடுக்கணும். அதனால் எல்லோரும் சிவராஜா யூஸ் பண்ணுங்க. நம்பர் 1 ஆக்டிங்காக சூப்பராக பார்ப்பல. நன்றி.
பிரபாகரன் அவர்களையும் ஜெகன் அவர்களை அன்புடன் மேடை கலக்கின்றோம்.
எந்த கோர்ட்டு வேணால் போவார், ஆனால் என் கோர்ட்டு மட்டும் போக முடியாது. அவர் கோர்ட்டுக்கு போனால் அங்கே கோர்ட்டை போய் நானே ஃபஸ்ட்டு மூடிடுவேன். அதனால தெரியும் என்னை பற்றி.
அடுத்ததாக ஆர்ட் டைரக்டர் ஜெகன் அவர்களுக்கு.
எல்லாமே சொல்லிட்டேன், எல்லாரும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும். நெட்டு லேப்டாப்பில் இருந்துட்டு இருக்கேன். இந்த வருஷம் என் பையன் எல்லாரும் நான் சப்போர்ட்டாக நல்லபடியாக சக்ஸஸ் ஆக்கி தான் ஓட்டிட்டு என் பையனை ஹீரோ எடுப்பேன். நான் என் படத்தை ரிலீஸ் என்னோட ஓட்டி ரிலீஸ் பண்ணி உங்கள் எல்லாருக்கும் பெரிய ஹீரோ ஆக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் கொடுக்குற காசை வாங்கி நடிக்க சொல்லுவேன். மினிமம் 3 நாள் எங்கள் சங்கத்துக்கு. ஆனால் அர்ஜென்ட்னா ஒரே நாளில் போட்டுட்டு போல. இவர் பேர் ராஜேஷ். எங்கள் சங்கத்தின் சிறந்த நிர்வாகின்னு என் மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். என்னோட சங்கத்துக்கு ஒரு நிர்வாகியாகவும் என்னுடைய எப்படி சொல்கிறது படைக்கு அஞ்சு வானுங்கிற மாதிரி என்னோட கூட இருக்கிறான். அவனுக்கு நான் வந்து அப்பாவும் அவன் எனக்கு மகனாக இருக்கிறான். ஆனால் என்ன மாதிரி திட்டம் எவனுமே கிடையாது. அவ்வளோ திட்டியை வாங்கிட்டு என்னோட இருப்பான். சுந்தரவேல் ரொம்ப பொறுமைசாலி நம்ம சுந்தரவேல். எடுத்துட்டீங்களா? படத்தை பணமெல்லாம் போட்டு அவர் சென்சார் பண்ணிட்டு இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் வந்து நிற்கிறாரு.
கையெழுத்து போட்டு தர மாட்டேன்றாரு என் பேருக்கு மாற்ற.
இப்போ பொறுத்தவர் ஆனால் அதுக்கப்புறம் பேசி வந்தார். இவர் அப்புறம் இடையில வக்கீல் வச்சு இப்போ கேஸ் போடுறாரு. நம்ம போய் கேஸ் போட்டாச்சா?
இன்னும் போடலைங்க.
கேஸ் பண்ண அப்புறம் தான் பணம் தரணும்ல.
அது அவர் டாக்குமெண்ட் பேப்பர் அவர் வாங்கி கொடுத்து எனக்கு இது தர மாதிரி போர்டே எடுக்க மாட்டேன்றாரு.
சரி, நம்ம பேசுவோம்.